நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பொதுமக்கள் வசதிக்காக மேலும் ஒரு சிறப்பு ரயிலை தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி தாம்பரம் மற்றும் திருநெல்வேலி இடையே பயணிக்கும் இந்த ரயில் ஏப்ரல் 20ஆம் தேதி தாம்பரத்தில் இருந்து இரவு 9.50 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 11.15 மணிக்கு திருநெல்வேலி சென்றடையும். மறுமார்க்கத்தில் ஏப்ரல் 21 அன்று திருநெல்வேலியில் இருந்து மாலை 3.15 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை 4.55 மணிக்கு தாம்பரம் வந்து சேர்கிறது. இந்த ரயில் சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், பாவூர் சத்திரம், தென்காசி உள்ளிட்ட பல ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பேருந்து நிலையத்தில் காலை 6 மணி முதல் தென் மாவட்டங்களுக்கான பேருந்துகள் இயக்கப்படாததால் பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வாக்களிப்பதற்காக சொந்த ஊர் செல்ல தாராபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் குவிந்துள்ளனர். அங்கு காலை 6 மணி முதல் 9 மணி வரை தென் மாவட்டங்களுக்கான பேருந்துகள் இயக்கப்படவில்லை எனவும், இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பேருந்து நிலைய நுழைவாயிலில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட முயன்றதாகவும் கூறப்படுகிறது. இதில் பொதுமக்களுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் பயணி ஒருவரை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஒருமையில் பேசி தாக்கியதாக கூறப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.